வணக்கம். நாம் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் அதற்கு மந்திரங்கள் தேவைப்படுகிறது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மந்திரங்கள் உள்ளது. அந்த மந்திரங்களை சித்தி செய்ய நாம் 1,00,000 தடவை சொல்ல வேண்டியதாக உள்ளது. ஏனென்றால் அப்பொழுதுதான் அந்த மந்திரங்களுக்கு சக்தி கிடைத்து நமக்கு சித்தி தருகிறது. இது இந்த கால சூழ்நிலைகளில் சாத்தியமற்றதாக இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் ஒரே நாளில் மந்திரங்களை சித்தியடையும் வழிமுறைகளும் அதன் சூட்சமங்களும் பற்றியும் சொல்லியுள்ளார்கள். அதை பற்றி இந்த தொகுப்பில் பார்ப்போம். ஒரே நாளில் நாம் மந்திரங்களை சித்தியடைய நாம் ஊக்கமும் தளராத முயற்சியும் வழிபாடு முறைகளில் இருந்தால் மட்டுமே நமக்கு ஒரே நாளில் மந்திரங்கள் சித்தியாகும். நமக்கு பிடித்த ஏதாவது ஒரு மந்திரத்தை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். மந்திரங்கள் எது சொல்வது என்று தெரியாதவர்கள் ஓம் என்ற ஓரெழுத்து மந்திரத்தை சொன்னால் கூட போதும். நாம் இந்த மந்திரத்தை அஷ்டமி திதியிலோ அல்லது சதுர்த்தசி திதியிலேயோ சூரியோதயம் தொடங்கி மறுநாள் சூரியோதயம் வரை இடைவிடாத மந்திரத்தை நாம் ஜபிக்க வேண்டும். இவ்வாறு நாம் ஒரு நாள் முழுவதும் மந்திரத்தை ஜபித்து வந்தால் நமக்கு ஒரே நாளில் அந்த மந்திரம் சித்தி அடைந்து விடும். இதை நாம் எந்தவித குழப்பங்களும் இல்லாமல் நம்பிக்கையுடன் நாம் செய்ய வேண்டும். அதே போல்தான் சூரிய கிரகண நாளன்றும் நாம் அந்த நாள் முழுவதும் நமக்கு என்ன மந்திரம் சித்தி கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த மந்திரத்தை நாம் சூரிய கிரகணத்து அன்று ஒரு நாள் முழுவதும் நாம் சொல்லி வந்தால் அந்த மந்திரம் நமக்கு உடனே வந்து சித்தி கிடைக்கும். இந்த வழிமுறைகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.